லேண்டில் உள்ளவங்க ஒரு சாப்பாடு வேண்டணும்னா உடனே கடைக்கு போயிட்டு வேண்டிட்டு வந்துடலாம். அதுவே மாதக்கணக்கில் கடலில் இருக்கிற அந்த கப்பல் குரு என்ன செய்வாங்க? அதுக்கு தான் வீடுகளில் ஃப்ரிட்ஜ் இருக்கும். இதே மாதிரி தான் கப்பலில் நாங்கள் பெரிய ரூமே ஃப்ரிட்ஜாக பாவிக்கிறோம். இதைத்தான் நாங்கள் கோல்ட் ரூம்னு சொல்கிறது. மூன்று விதமான கோல்ட் ரூம்ஸ் இருக்கும். முதலாவது ட்ரை ப்ரொவிஷன் ரூம், பதினஞ்சுலேருந்து இருபது டிகிரி டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணுறது. அரிசி, பருப்பு, தேயிலை மாவாக இருக்கட்டும், இல்லாட்டி டின்னில் போத்தலில் அடைக்கப்பட்ட பொருட்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி மாதக்கணக்கில் வைக்கக்கூடிய உலர்ந்த உணவுப் பொருட்களை தான் இந்த ட்ரை ப்ரொவிஷன் ரூமில் நாங்கள் வைக்கிறது. அடுத்தது வெஜிடபிள் ரூம், அஞ்சுலேருந்து ஏழு டிகிரி டெம்பரேச்சர் வரைக்கும் மெயின்டைன் பண்ணுறது. இதுக்குள்ளே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கக்கூடிய, அதாவது பழங்கள், மரக்கறி வகைகளை தான் இங்கே வைக்கிறது. அப்பப்போ போட்டுக்கு போகும்போது நாங்கள் இந்த பழங்களை மரக்கறிகளை நாங்கள் வேண்டி இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கொள்வோம். கடைசியாக முக்கியமானது தான் மீட் ரூம். மைனஸ் இருபது டிகிரி டெம்பரேச்சரில் நாங்கள் மெயின்டைன் பண்ணுறது. அதாவது ஃப்ரிட்ஜில் இருக்கிற டீப் ஃப்ரீசர் மாதிரி தான், ஃபுல்லாகவே ஐஸாக தான் இருக்கும். இதுக்குள்ளே தான் மீன், இறைச்சி, பான், ஐஸ்கிரீம் இந்த மாதிரி பொருட்களை நாங்கள் சேமித்து வைக்கிறது.